கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நெருக்கப்படுகிற நாளில் துணையானவர். என் பெலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுகிற நாளில் என் அடைக்கலமுமாகிய கர்த்தாவே. எரேமியா 16:19. இங்கிலாந்து தேசத்தில் 7ஆம் எட்வர்ட் மன்னர் தான் முடிசூட்டப்பட்ட நாளிலே நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய விருந்து அளித்தார். அந்த விருந்தில் வயதான ஒரு தம்பதியினர் மிகுந்த சோகத்தோடு பங்கு பெற்றனர். அவர்களது சோகம் ஏறக்குறைய 30 ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருந்தது. காரணம், 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவிற்கு சென்ற அவர்களுடைய மகனின் தொடர்பை இழந்து தனிமையில் வாடிக்கொண்டிருந்தனர். தகவல் தொடர்பு முன்னேற்றமடையாத அந்த காலத்தில் தன் மகனுக்கு என்ன ஆயிற்று என்ற கவலை அவர்கள் முகத்தில் நெடுங்காலமாய் குடிக்கொண்டிருந்தது. அரச விருந்திலே இளம் அதிகாரிகள் விருந்து பரிமாறுவதை கவனித்து கொண்டிருந்த அந்த வயோதிகர் ஒருவரை அடிக்கடி உற்று பார்த்து கொண்டே இருந்தாராம். பின்பு மனைவியை பார்த்து, இந்த இளம் அதிகாரியின் முகத்தை பார்த்தால் நமது மகன் நெட்டியை போல தெரிகிறதே என்று சொன்னாராம். தன் மகனையே நினைத்து கொண்டிருந்த அந்த வயோதிக தாயும் அந்த அதிகாரியின் முகத்தை உற்று கவனித்தார். அந்த வயோதிப தம்பதியர் அடிக்கடி தன்னை கவனிப்பதை அறிந்த அந்த இளம் அதிகாரி இன்னும் கொஞ்சம் உணவை கொண்டு வந்து அவர்களுக்கு பரிமாற ஆரம்பித்தார். தம்பி, நீ எங்கள் மகன் நெட்டியை போல இருக்கிறாய் என்று சொன்னாராம் அந்த வயோதிக தாய் தந்தை. உண்மையாகவா, நான் உங்கள் மகனைப் போலவா இருக்கிறேன் என்று அந்த அதிகாரி கேட்டாராம். ஆம், நீ எங்கள் மகனைப் போலத்தான் இருக்கிறாய் என்று அந்த வயோதிபரின் மனைவி சொன்னாளாம். உங்கள் மகன் எங்கிருந்தார் என்று அந்த அதிகாரி கேட்க ஏதோ ஒரு ஆர்வம் இப்பொழுது தொனித்தது. அதற்கு வயோதிபர், அவன் 30 வருடங்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவிற்கு சென்றான். 10 வருடம் வரை தொடர்பு இருந்தது. அதற்கு பின்பு 20 வருடங்களுக்கு மேலாக அவனிடத்திலிருந்து எந்த தொடர்பும் இல்லை. அவனுக்கு என்ன ஆயிற்றென்று கண்களில் கண்ணீர் மல்க அவர்கள் அந்த இளம் அதிகாரியிடம் பேசி கொண்டிருந்தனர். ஆழ்ந்த யோசனையில் நின்ற அந்த இளம் அதிகாரி திடீரென்று அந்த பெரியவரிடம் கேட்டாராம், உங்கள் பெயர் எட்வர்ட் பர்னட் தானே என்று கேட்டாராம். ஆம் என்றார் அந்த வயோதிபர்.
வயோதிபரின் கால்களை பற்றி கொண்ட அந்த இளம் அதிகாரியின் முகத்தில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அவர் இவ்வாறு சொன்னாராம், நான் உங்கள் மகனுடைய மகன். 20 வருடங்களுக்கு முன்பு என் அப்பா இறந்து விட்டார். நான் லண்டனுக்கு வந்து உங்களை தேடினேன். ஆனால் உங்களை கண்டுபிடிக்க முடியாமல் மீண்டும் ஆஸ்திரேலியாவுக்கு சென்று விட்டேன். அங்கு நல்ல நிலையில் அரசாங்க வேலையில் இருக்கிறேன் என்று சொன்னானாம். அந்த விருந்து முடிந்தவுடன் அந்த இளம் அதிகாரி மறுவாரம் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றபோது அவர்களையும் அழைத்து சென்றாராம். ஆம், இந்த ராஜ விருந்தில் ஒரு திருப்புமுனை ஏற்படும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை, நினைக்கவில்லை. 20 வருட காத்திருப்புக்கு, துன்பத்திற்கு, துயரத்திற்கு, சோகத்திற்கு எதிர்பாராத நிலையில் ஒரு நல்ல முடிவு வந்தது. நொறுங்கி போயிருந்த அவர்களது வாழ்க்கையில் ஆண்டவர் அடைக்கலம் கொடுத்தார், பலன் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இதே போல அநேக நொறுங்கின இருதயத்தோடு பயங்கரமான சோகத்தின் நடுவில் நாம் இருந்தாலும் எதிர்பாராத அற்புதங்களை, எதிர்பாராத ஆசீர்வாதங்களை, எதிர்பாராத சமாதானத்தை ஆண்டவர் தருவது நிச்சயம். அப்படிப்பட்ட தேவனை நாம் சொந்தமாக கொண்டிருக்கிறோம். என் பலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுகிற நாளில் என் அடைக்கலமாய் இருக்கிற கர்த்தராகிய அவரை நாம் நோக்கி பார்ப்போம். நமது வாழ்விலும் இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைகளில் ஒரு சமாதானத்தை கட்டளையிட ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நெருக்கப்படுகிற காலங்களில் அடைக்கலமாய் இருக்கிற தேவன் தாமே எங்களது நெருக்கத்தின் மத்தியில் ஆண்டவரே உமது அடைக்கலத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.